தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வெள்ளலூர் குப்பை கிடங்கிற்கு நிரந்தர தீர்வு காணக்கோரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை வெள்ளலூர் பேருந்து நிலையம் அருகில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றி நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகம் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கில் மாநகராட்சியில் உள்ள 100 வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் கொட்டி தரம் பிரிக்கப்படுகிறது. பல லட்சம் டன் குப்பைகள் கொட்டப்படுவதால் அப்பகுதியில் நிலத்தடி நீர் மற்றும் காற்று மாசு ஏற்பட்டு அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் மக்களின் அவல நிலையை கழக தலைவர் விஜய் அவரிடம் தெரிவித்து தற்போது விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கடந்த 25 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்த குப்பை கிடங்கை அகற்றக்கோரி அப்பகுதி மக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இந்நிலையில் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றி நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகத்தினர் வெள்ளலூர் பேருந்து நிறுத்தம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலாளர் விக்னேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசிற்கு எதிராகவும் கோவை மாநகராட்சிக்கு எதிராகவும் பல்வேறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் அதேபோல் சிறுவர் சிறுமியர் முகத்தில் முகக்கவசம் அணிந்தவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றி நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்கக் கோரி கண்டன கோஷங்களை எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து பேசிய தமிழக வெற்றிக்கழக தெற்கு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் கூறுகையில், கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சினை நீண்ட ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இதுவரை குப்பை கிடங்கை அகற்ற எந்த அரசும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த குப்பை கிடங்கால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளோம். ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை. உடனடியாக தமிழக அரசு வெள்ளலூர் குப்பை கிடங்கை நிரந்தரமாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போது தளபதி உத்தரவின் பேரில் மாவட்ட கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அடுத்த கட்டமாக நேரடியாக தளபதியே கோவைக்கு வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவார் என்று தெரிவித்தார். மேலும் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றக்கோரி பெருந்திரளாக தொண்டர்கள் பொதுமக்களுடன் பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளிக்க உள்ளோம் என்றும் தெரிவித்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் கோவை தெற்கு மாவட்டத்தில் அதிக அளவில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் வாக்காளர் அடையாள அட்டை பெற்றவர்களே அதிக அளவில் கழகத்தில் இணைந்தது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார்.
பேர் வந்து விக்னேஷ். நான் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகம். அதாவது பாத்தீங்கன்னா நாங்க பொறுப்பேற்று இப்போ வரைக்கும் ஒரு 25 நாள் ஆகுது. பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். இது வரைக்கும் குப்பை கிடங்குகளும் சரி, வெள்ளூர் பேருந்து நிலையம் சரி, ஆலியா செட்டில்மெண்ட் பகுதியில் வாழ்ற மக்களுக்கும் சரி, வால்பாறையில சுற்றுச்சூழல் உணர்திறன் மசோதாவுக்கும் சரி, நிறைய போராட்டங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே தளபதியோட நாலேஜுக்கு கொண்டு போயிட்டு இருந்தோம். அப்ப இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு கொண்டு போகும்போது தளபதிக்கே அது தெரிஞ்சிருக்கு. அதனால அதை பத்தி என்னன்னு சொல்லி எங்கிட்ட டீட்டெயில் கேட்டாலும் அந்த டீட்டெயிலாக எடுத்து கொடுத்து இந்த மாதிரி இவ்வளவு பேர் பாதிக்கிறாங்கன்னா, குறிப்பாக கிணத்துக்கடவு தொகுதியில மட்டும் அந்த குப்பை கிடங்கு இருக்கிறதுல இருந்து சரௌண்டிங் 20 கிலோமீட்டருக்கு அந்த ஸ்மெல் வருது. அதனால அவங்க மக்களோட பொதுமக்களோட உடல்நிலையும் மோசமாகுது, மனநிலையும் பாதிக்குது. இங்க இடம் வாங்குறதுக்கும் சில பேர் கஷ்டப்படுறாங்க.
ஆசையா வீடு கட்டுறவங்க கூட இப்ப அகதியா வாழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இதுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா அப்படின்னு சொன்னேன். அவர் உடனே என்ன சொன்னாருன்னா, எங்களோட பொதுச் செயலாளர் மூலமா உடனடியாக அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ண சொல்லுங்க, அந்த ஆர்ப்பாட்டத்து மூலமா அரசுக்கு அழுத்தம் கொடுக்க சொல்லுங்க, அதனால தீர்வு வர்றதுக்கான முழு முயற்சி எடுக்க சொல்லுங்க, இல்லாத பட்சத்தில் நான் அங்க வரும்போது நிச்சயமா அந்த மக்களுக்காக ஒரு குரல் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி தளபதி எங்ககிட்ட சொல்லியிருந்தாரு. அதுவும் அவரோட அறிவுறுத்தலின் பேரிலும் எங்கள் பொதுச் செயலாளர்களின் ஆலோசனையின்படியும் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரமாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை எதிர்பார்த்தோம். நாங்க ஒரு 300-400 பேர் வருவோம்னு நினைச்சோம். ஆனா கிட்டத்தட்ட இங்க சுற்று மக்கள் பொதுமக்களோட ஆதரவோட 2000க்கும் மேற்பட்டோர் இன்னைக்கு கலந்துருக்காங்க. ரொம்ப நன்றி. இதை வந்து சாதாரணமா கடந்து போக மாட்டோம். இன்னையோட முடிஞ்சிச்சு நம்ம எல்லாம் வீட்டுக்கு போவோம், அவ்வளவுதான், வெளில ஒரு அப்படி இல்லை. இதுக்கு அடுத்தடுத்த முயற்சிகளை நாங்கள் தொடர்ந்து எடுத்துட்டே இருப்போம். தேசிய பசுமை தீர்ப்பாயத்தோட சட்டத்தை அமல்படுத்துறதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கோ அதெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெற்கு மாவட்டம் சார்பாக தெரிவிச்சிருக்கோம்.
தளபதி அவர் கோயம்புத்தூருக்கு வர திட்டமிடுறாங்க.
கண்டிப்பா இருக்கு. தளபதி கோயம்புத்தூருக்கு மட்டும் இல்ல, 234 தொகுதிக்கு வர போறாருங்கிறது உண்மை.
அந்த டைம்ல ஏதாச்சும் மக்களை சந்திக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கு இல்லை?
சந்திக்கிறதுக்கு தான் 234 தொகுதிக்கும் வராருன்னா
இந்த மக்கள், வெள்ளலூர் மக்களை தனிப்பட்ட.
வெள்ளலூர் பிரச்சனைகளை அவர் காதுல கொண்டு போவோம். அதுக்கப்புறம் அவர் முடிவு எடுப்பார். அது கண்டிப்பா வெள்ளலூர் மக்களை தளபதி பார்ப்பார்.
தெற்கு மாவட்டத்தில் உறுப்பினர் சேர்க்கை எந்த அளவு?
ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்போ வரைக்குமே எங்களோட ஒண்ணு இங்க இருக்கு நிக்கிறது கிணத்துக்கடவு தொகுதி. கிணத்துக்கடவு தொகுதியில மட்டும் 18,000 பேர் தன்னார்வமா உறுப்பினராக சேர்ந்திருக்கிறாங்க. அந்த டேட்டாவோட கேட்டு இருக்கு. உறுப்பினர்னா சாதாரணமா போய் பேப்பர் எழுதி உங்க பேர் என்ன, போன் நம்பர் என்னெல்லாம் வாங்க முடியாது. ஒருத்தர் ஓட்டர் ஐடி இருந்தா மட்டும்தான் அவங்க தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினராகவே இருக்க முடியும். இப்ப நான் ஒரு மாவட்ட செயலாளர், எனக்கே ஓட்டர் ஐடியில பிரச்சனை இருந்தாலும் நான் உறுப்பினர் ஆகவே முடியாது. நீங்க ஒரு வாக்காளர்னா 18 வயசு மேலான வாக்காளர் இல்ல, வாக்காளர் அட்டை இருந்து உங்களுக்கு ஓட்டு இருந்தா தான் நீங்க வந்து கட்சிக்கு உறுப்பினர் ஆகணும். பல பேர் வந்து இப்போ 18 வயசுக்கு மேல வந்து நிறைய பேர் ஓட்டர் ஐடி எடுத்துட்டு இருக்காங்க. நீங்க அந்த ரேஷியோ எடுத்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. காரணம் என்னன்னா அவங்களோட ஆர்வம் தளபதியோட கட்சியில ஒரு உறுப்பினர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாக்காளர் அட்டைக்கு நிறைய பேர் விண்ணப்பிச்சுட்டு இருக்காங்க.